இவ்வளோ வேலைப்பாட வருமென்று நான் நினைக்கல.
அதுதான் நானும் நினைக்கல. கடன் ட்ரெஸ்ஸு காத்தாங்கடாக்கு.
ஏன் சொல்கிறேன் சொல்லுவா, இப்படி நான் வந்திருக்க மாட்டேன்.
மற்ற என்ன?
மற்றது வந்து குஞ்சட்டி
இதுக்கு வந்து என்னன்னு அம்மா பாலப்பம் சுட்டு பார்க்க போறாவா?
முட்டை பறிக்கிறாக்கு. சோ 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 ஆனால் என்ன டாக்டர்
ஜோஜோ அப்படிதான் அப்படிதான் குலுக்கு குலுக்கு
இதுக்குள்ள இது ரோட்டோட நாங்கள் விட கண்டு வளைய எடுத்துட்டு
முதல்ல விழாது.
ஐயா அது புரிம்பா வளை இது சரி மாடும் வளர்க்குறாம்மா.
என்னத்துக்கு அந்த அம்மா வந்து விட்டவா
அப்போ அதெல்லாம் போட்டும் எல்லாம் ஓகே. அப்போ இந்த கயிறு ஆர்
தூக்கு போடுறாங்க கடைசியா.
ஒரு வேலையை செய்ய நினைச்சா அப்போ இந்த குறையில விட்டு போகக்கூடாதுன்னு நீ என்ன சொன்னி?
அதுதான் நான் வேண்டாம் அவனு பாமா கிடந்தில்ல அவ்வளோ கஷ்டப்பட. அப்ப என்ன கர்மமா கிடந்துச்சு பாக்க. ரெண்டு பக்கம் சமனா இருக்கும்.
டக்குன்னு கர்மம். ஓய்
ஆ
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்து டவுனுக்கு போகிற ரோட்டில் தான் வந்து நிற்கிறேன். அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவபிராசம் ஸ்கூல் அடி ரோட்டு தான் இங்கே தான் வந்து நிற்கிறேன். இங்கே வந்து இப்போ என்னத்துக்கு இப்போ டவுனுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சிக்கு வந்து இப்போ இல்லை நான் அதாச்சும் வந்து மூக்கத்தில் இருந்து வந்தோன்றது நான் வந்து இதில் நிற்கிறேன். கொஞ்சம் வினலாண்டபடியாக அப்படி ஹோல் காய்ச்சி அப்புறம் காய்ச்சி கொண்டுன்றது சொல்லியிருந்தால் இப்படி தனக்கு வந்து ஒரு பேசன் மற்றது ஒரு சில சாமான்கள் வாங்கி கொண்டு சொல்லி வீட்டுக்கு தேவை என்று சொல்லி ஏன்டா மல்லாவியக்காடு தான் சொல்லிவிட்டு வாங்கி இருந்தது. மல்லாவியக்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி எங்களை அத்தான் கூப்பிட்டேன்னு சொல்லி உடனே போயிட்டா. அப்போ என்னட்ட சொல்லியிருந்தா சரி நான் வாங்கி கொண்டு வரணும்னு சொல்லி மதியம் படித்து கால் பண்ணி கொண்டே இருந்தேன். மற்ற மற்ற ஆட்களுக்கும் எல்லாம் வேலையில் தானே கொஞ்சம் வேலையில் இதன்றபடியால் இப்போ நான் போயிட்டு அதை தான் வாங்கி கொண்டு போக வேணும். ஒவ்வொரு சாமானும் சொல்லி என்னென்ன தெரிஞ்சு அதில் கால் பண்ணி கேட்டுட்டு வாங்கி கொண்டு போகணும். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் அதை ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் எங்களுக்கு தார பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்ன. ஓகே, அப்படியே இருக்க டவுனுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலை போகுது, அதாச்சும் நாங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் அதை வந்து அதன் விலைகளையும் பார்த்து கொண்டு ஒரு பண்ணா அணுவிட்ட கொண்டு கொடுத்து கொண்டு அங்கேயும் சின்ன சின்ன வேலைகள் இருக்கின்றது அதையும் செஞ்சு கொண்டு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து சொல்லிவிட்ட சாமான் எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டு நான் அதில் வந்து வீடியோ காட்டலாம் போயிட்டேனால. ஏன்னா கடையில் வந்து நிறைய ஆட்களும் மற்றது எல்லாம் பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் வேலை செஞ்சு நிற்க எனக்கு போய் நின்று ஒவ்வொரு சாமானும் கேட்க வெக்கமாக கிடந்துச்சு. அதாச்சும் வந்து அதுதான் இதுதான்ட்டு கேட்டு கொண்டு கேட்க அப்படி இருந்து என்ன செய்யற சொல்லிவிட்ட பிறகாக வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். நான் இதெல்லாமே என் வீட்டை இல்லையோ,
எனக்கு இல்லை, இது அம்மாவுக்கு எல்லாம் இல்லை.
என் அம்மா அங்கே தனியாக போகிறாவோ
அம்மாவுக்கு எல்லாம் பழுதா போயிட்டு இல்லை.
பழுதா போயிட்டுதா உண்மையாவோ?
இல்லை அம்மா புட்டு பானை புட்டு முடியலாம் பழுதாயிட்டு அப்போ புதுசாக எடுத்துக்கிறாக்கு.
ஓகே பாருங்க, புட்டு பானையை பாருங்க. இப்போ நான் வாங்கி கொண்டு வந்தேன்னா புட்டு பானையை பெருசாக வாங்கி வந்துட்டேன்னு சொல்லி நான் பெரிய குடும்பம் தானே.
நல்லா புட்டு பானையும் ஆனால் நல்லா அப்படித்தான்.
பெரிய குடும்பத்துக்கே பெரிய புட்டு பானை.
அப்படி புட்டுப்பானை
என்ன விலை அது புட்டு பானை? புட்டு மூடி
புட்டுப்பானையும் புட்டு மூடியும் 1500 ரூபா.
மலிவா கிடக்கானே என்ன?
ஓ, அது எனக்கு தெரிஞ்ச முகமண்டுடைய மலிவு.
அப்படியா சொல்லி சுமார் 3 கோப்பை வேண்ட சொன்னுவான்.
ம், தெரியலை, பார்த்தேன் நல்லா கிடந்துட்டுது.
வடிவா கிடக்கு.
அப்போ அதுலேயும் ஒரு 3 கோப்பை ஏண்டா விலையும் குறைவு தானே, 80 ரூபா.
என்ன விலை? ஒரு கோப்பை 50 ரூபாவோ?
ஓ, அவையிலேருந்து 120 ரூபா விற்கிற வேணுமா?
உங்களுக்கு முதல்ல எவ்வளோ சொன்ன? 120 ரூபா சொன்னோன்னு.
120 ரூபா விற்கிற வேணுமா? அதனடியால் 180 ரூபா போட்டு தந்த வேணும். 280 ரூபா, 220 ரூபா விற்கிறோடைய 180 ரூபா.
சரியா?
அதே மாதிரி அடுத்தது இது வந்து அணுவுக்கு வந்து இது ஆற்றி கொடுக்குறாக்கு, புரோட்டோனெக்ஸ் போட்டு ஆற்றி குடிக்க கொடுக்குறாக்கு.
ஆ ஜொக்கு. ஓ குடிக்க கொடுக்க இரவில் குடிக்க கொடுக்குறாங்க.
அவையிலே சொல்லிவிட்டே தானே இப்போ வேணும் நான்.
ஓ அது அம்மா வீட்டு தேவைக்கு தானே எல்லா பொருளும்.
ஆ,
மற்ற என்ன?
மற்றது வந்து குஞ்சட்டி
ஆ இதுக்கு வந்து என்னன்னு அம்மா பாலப்பம் சுட்டு பார்க்க போறாவா?
முட்டை பறிக்கிறாக்கு சும்மா.
ஓ அதுக்கு தான்.
அப்போ அம்மா என்ன பார்க்க போகிறேன்ற அப்போ இனிதானே அப்போ
இல்லை அது வந்து சுட்டு பழகுறாங்க. என்ன மற்ற சட்டிகள் என்ன சட்டிகள் இதுனா கிளம்பா, அது புது சண்டடியா வச்சு சுட்டு பார்க்குறாங்க.
சரி. அப்போ இது என்ன பருப்பு சட்டியோ?
இது வந்து ரசம் வைக்கிறதுக்கு.
இது பருப்பு காய்ச்சுறாக்கு.
அம்மா சும்மா சொல்லி விட்டா நல்லா குட்டி சட்டியா எடுத்து கொண்டு வந்துருக்குற.
என்னை கொடுத்து மாத்தினா நீங்கள் போகணும் சாரு வந்து.
ஆ இதுவும் சட்டி என்ன?
இது வந்து ரச்சி காய்ச்சுறாக்கு குழம்பு எல்லாம் முடிவு பண்ணி தான் எடுத்தேன் நான்.
ஆ என் அம்மாட்ட இருக்கு காணாது சட்டிகள். அப்போ ஆ மற்றது
மற்றது வந்து பின்னரை புட்டுப்பானி ஒன்று வாங்கினோடியா பின்னரை ஒன்று வாங்கி கொண்டு வந்தேன்.
ஓ ஆனால் இது வாங்காம விட்டுருக்கலாம். பின்னர வெள்ளியில வாங்கி வந்துருக்கலாம், நல்லது. இது தாங்காது, பிரிஞ்சிடும் உடனே.
அப்படியே தாங்காதோ அப்போ சொக்கு மேல் அழைப்போம். ஓகே, அடுத்தது வந்து கரண்டி, சில்வர் கரண்டி சட்டியில் போட்டு அகப்பையில் போட கரண்டி.
மற்றது ஆ கரண்டி வடி வேற
அடுத்தது இந்த பேசன். ஏன் பேசன்?
அது வந்து கழிவு தண்ணி ஊத்துறாங்க.
கழுவி தண்ணி எந்த தண்ணி ஊற்ற?
சும்மா மிரக்கறியால எல்லாம் அம்மா அதிலே வச்சு கழுவிட்டு இந்த போர்ஷனுக்கு ஊத்திட்டு கடைசியா கொண்ட ஊத்துறாங்க எல்லாம்.
மாட்டுக்கு வைக்கிறாக்கோ?
இல்ல சொல்றேன் அப்படியா தான் இருக்குமா நினைக்கிறேன்.
சரி, மாடும் வளர்க்குறாம்மா.
என்னத்துக்கு அம்மா வந்து விட்டவா
அப்போ அதெல்லாம் போட்டும், எல்லாம் ஓகே. அப்போ இந்த கயிறு ஆர்
தூக்கு போடுறாங்க கடைசியா,
ஏன் இந்த கயிறு ஏன் உண்மையா கேட்குறேன்?
கடைசியா தூக்கு போடுறாங்க. சும்மா இது வந்து என்னத்துக்கு இது?
பாருங்க, லேமசர் போய் கொண்டிருக்குது. இவங்களும் பாருங்க, போகிறது போய் கொண்டிருக்கேன் லேமசரில். இதேன் கயிறு மொத்த கயிறா வேண்ட நீ அப்போ
ஓ ஏனண்டா அது தம்பிக்கு வந்து ஏன கட்டுறாங்க.
தம்பிக்கு ஏனை கட்டுறாக்கோ?
ஓ
ஆமாம்,
தம்பிக்கு ஏன கட்டுறாங்க. 11 ஏன கட்டி இருக்கணும். நாங்கள் என்ன கட்டலை, என்ன சாருவக்காவிட்ட கட்டலாம கிடக்குல.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏனை கட்டுறது வந்து நெதிலே கட்டுறேனோ?
ஓ இதுல ஏனண்டா அந்த ஓட்டக்கல்ல லெவல் சீட் இல்லோ, அப்போ இதுலான் அந்த ஓட்டக்கல்லுக்கு கொடுத்து கட்டணும்.
ஓ, அவங்க வீட்டு ஓட்டைக்குலையோ?
ஓ வீட்டு ஓட்டக்கு இந்த இது கலட்டணும் கொக்கத்தடி.
அப்போ இது வந்து இது என்ன இது இது கடை கொட்டி கிடக்கு.
இது யாரோ கொக்கத்தடியா பயன்படுத்துறீங்க.
அப்போ இங்கே சாருவக்காக்கெல்லாம் இதுக்கு தான் பயன்படுத்திக்கணும் தேங்காயில் 1000 என்ன.
தேங்காயில் 1000, தேங்காயில் என்ன 1000க்கோ?
ஓகே, அப்போ இதை வந்து கலட்டினா ஒட்டி ஒட்டி இல்லை கிடக்கணும்.
இப்போ ஓ அப்போ என்னண்டு கலட்டுறது பாப்போம்.
வளைவு தான் எடுக்கணும், கம்மாலை தான் கொண்டு போகணும்.
கம்மாலைக்க கம்மாலை இந்த மாதிரி தான் நடுவிடுது.
ஓகே, இதை வந்து இப்போ நாங்கள் இதுக்குள்ள இது ரோட்டோட தான் விடக்கண்டு இதை வளைய எடுத்துட்டு.
முதல்ல விழாத.
ஐயா அது புரிம்பா வளையுது, ஒரு கோணல வளையுது அது.
அப்ப புள்ளையும் போட வளையும் போட கம்பி யாரும் பெரியாக்களை விட்டுறாத ஏறினா அந்த கம்பி தாங்காது.
அம்மாள ஓ
சத்தம். இப்போ கம்பியை வந்து இதுக்கு நான் இப்போ வளைவு எடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஏன்னு இந்த வளைவு
வளைவை எடுத்தால் தான் நாங்கள் அதில் வளைஞ்சிருக்கல்லோ.
ஆட அதுக்கு ஓட்டுறாக்கேன
எல்லாம் வேலைப்பாடு தான். போகுமண்டோ போகாது.
போவாதா?
இது இரும்பு கம்பி எதுவும் இருக்கும், கோடாலி இது அடித்து வளைவு எடுப்போம்.
ஏ என்னத்தால அடிச்சு கல்லு தூக்கி போடுவோம்.
ஓ கல்லை தூக்கி போடுறதுக்கு என்ன கொடுக்கானே இது வளையுது ஃபுல்லாக
அந்த ஒட்டு உரியாதமேனா
ஒட்டு இதண்டாது. அந்த நடு வளைவு ஒன்று தான் கிடக்கு.
இதுவும் போவாது. வளைவு எடுக்கணும்.
இந்த வளைவு கையால் வளைச்சு எடுக்கல அதன் நினைக்கிறேன் நான். கொஞ்சம் ஒரு வட்டமே கிடக்கு.
இது எடுக்கலாம் வளைவு.
அது கொண்டு கொஞ்சம் எடுத்தா நல்ல வளைவு எடுத்துட்டு பார்ப்போமே, எடுத்துட்டு பார்ப்போம். பாருங்க, இது வளைவு ஒரு கொஞ்சம் அதை எடுக்க வேண்டியா கிடக்கு. அப்போ என்ன செய்யறதாலும் தட்டி எடுக்கல அது கையில் நோவு. ஓகே, ஓரளவாக எடுத்து கிடக்கு.
எடுத்தாச்சு வளைவு. போமா அந்த வளைவு
ஓ சரியாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்ப்போம். இதுக்குள்ளே தான் இதை ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு தானே டெம்பரரியாக தானே செய்கிறது.
போவாது போலடா.
பூவா மேய்க்கிறது ஆயிடுச்சு.
போமா குருக்கள் எல்லாம் உடையுது கேண்டை.
கொஞ்சம் சிக்கல்ல. அந்த ஓட்டக்களுக்கு போகிறன்றதே கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓ ஏண்ணா ஏ தொங்குறேன்.
தொங்கி பார்த்து நான் என்ன செய்கிறது ஏண்டா இல்லை கம்பி மேலே வச்சு ஒட்டி கிடக்கு, அதனடியால் இது போகாது,
ஆட டே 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 அம்மளை ஓட்டங்களுடைய போகுது.
அதை உடைஞ்சி போடும்.
கலட்டுவோம்.
அப்போ என்ன செய்வோம்?
அடுத்த கட்டத்து ஒரு வழி உண்டு பார்ப்போம்.
ஆஹா சரி வராது, கம்பி கழட்டினா தான் சரி.
இதுக்கு வந்து நான் கம்பியை காட்டுறேன். ஏண்டா கம்பி வந்து இதாண்டி கிடக்கு.
ஆ ஆ கம்பி ஓ
கம்பி வந்து ஒட்டி கிடக்கடியா கம்பி அந்த ஓட்டக்கிழக்க போகுது இல்லை.
போயில்லை, அப்போ கழட்டணும் கம்பி.
கம்பியை கழட்டினா தான் சரி. பாருங்க, அதுக்குள்ள வந்து ஓட்டி எடுக்கல. அது என்ன கம்பி வளையா இருக்கிறபடியால் ஒரு பிளான். வெளியில் போயிட்டு மற்ற பக்கத்தால் தள்ளி பார்க்க போகிறோம். கம்பியை செட் ஆகினா செட் ஆகினா தான், இல்லைன்னா விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா மேலுக்கு மரங்கள் ஒன்றும் இல்லை, லெவல் சீட் அடிச்சு கிடக்கு. அப்போ ஒன்றுமே செய்ய இயலாது. அதனடியால் வெளி பக்கத்தால் போய் அந்த கம்பியை ஓட்டி என்ன எங்கட வீடாத்திரி வீட்டேண்டா கிரைண்டரால் வெட்டி போட்டு எல்லாத்தையும் நான் செஞ்சிருவேன். இங்கே ஒன்றும் இல்லை, அவசரம் தானே. இப்போ இதால் எடுத்து செஞ்சு பார்ப்போம். ஆனால் இங்கே இந்த கிணத்துக்காட்டில் எப்படி போட்டு விட்ட, கிணத்துக்காட்டில் எப்படி போட்டுட்டேன்டா, இதில் கட்டி விட்டு ஆட்டலாம்.
ஓய் கிணத்து கட்டில் மோனிகா போட்டுடு.
என்ன
ஆ இதில் நீ போட்டாடு.
இஞ்சான் இருக்குது என்னானு இந்த பக்கத்தால் தண்டி பார்க்குறேன் சொன்னால் அந்த பக்கத்தால் மட்டும் வர நீளம் கூட வந்தபடியாக உள்ள பெருசாக போகுது இல்லை.
ஆ
அப்போ இந்த பக்கத்தால் அந்த கம்பியை வெட்டி போட்டு வெட்டிட்டேன். வெட்டி போட்டு தான் இப்போ திரும்ப இப்படி எதுக்கு
இந்த இதுக்கு ஓட்டுவோம். இதுக்கு இதுக்கு இதுக்கு
இருக்கியா?
ஓ
ஓகே சரிங்க.
நிற்க
இனி வடிவ தொங்கல் இப்படி கிடக்குது.
அது நூல் சுத்தணும் துணி.
ஓ என்ன வழியை கொண்டு வந்துடும் மாட்டேக்க.
ஓ ஓ
ஒரு வேலையை செய்ய நினைச்சா இப்போ இந்த குறையில விட்டு போகக்கூடாதுன்னு. நீ என்ன சொன்னி?
அதுதான் நான் போயிட்டு அவனு பாவமாக கிடந்தில்ல அவ்வளோ கஷ்டப்பட. அப்போ என்ன கர்மமாக கிடந்துச்சு பார்க்க. ரெண்டு பக்கம் சமனே இருக்கும்.
டக்குன்னு கர்மம். ஓய்
ஆ
நீர் மட்டும் தான் வச்சு பார்க்கணும், சமனா இருக்கொண்டு
நல்லா பதிவா குட்டியாக கட்டி விட்டா சரி. சும்மா
சரியா இருக்கும். இலக்கயிறு எடுத்துட்டு ஓடியோ. கயிறு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கயிறு. ஆனால் என்ன சீலையில் என்னத்தில் கட்ட போற?
இதெல்லாம் நான் கட்ட போகிறேன். இங்கே இருக்கு.
என்னது?
இது சீலை வேணாம், ஏன்னா சீலை வந்து தலை வெறுமனைக்கான போடணுமா, அது வந்து அண்டம் சீலை.
ஆ இந்த கயிறு யாரும் இல்லை தானே?
அப்போ
என்ன
டபுள் பாட்டில் போடலாம்.
நான் அப்படி தான் நெச்ச தேவையில்லை. அறாது அறாது.
அதான் அது போ ஒற்றை பாட்டில் போட வேண்டாமா, கணக்கப்பட்டு போடும்.
கத்தியை கொண்ட கயிறை வெட்டு.
கம்ப வச்சுக்க இல்லை, இன்னும் ஒரு பட்டு போடுவோம்.
ஓ அப்படி
ஓ என்ன பயமாக கிடக்கு. சும்மா ரொம்ப இதுதான் என்றாலும் தெரியா பயந்தான்.
ஓகே ஓகே. உங்களுடைய விருப்பத்தின்படி நிறைவேற்றி தந்து போகலாம்.
நல்லா கட்டையா பதிச்சு நிலத்தோட முட்டுற மாதிரி.
என்னண்டு
என்னங்க
நிலத்தோட முட்டுற மாதிரியானோ?
அந்த கட்டில தூக்கி மெட்டை மாதிரி வைப்போம். அப்போ
அப்போ இங்கே வாசலுக்கு வரணுமே.
ஓ கொஞ்சம் பஸ்ஸுக்கு வந்தா இல்லை சரி. ஓ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பதிக்கலாம்.
ரைட், ஓகே. அடுத்தது கத்தியத்தை
இந்த கத்தியை கொடுங்க எங்க மாவுண்டே மாமா மாட்டேன்.
பட்டுங்க ஆப்போம் எஞ்சுமா.
இது வந்து லெவல் சீட்டுன்றடியா தான் ஏன்னா கட்ட கஷ்டமாக இருக்கு. ஏன்னா
ஓகே, இதெல்லாம் போட்டுட்டு இப்போ நாங்கள் தேனே இங்களுக்கு மறுபடியும் இதே மாதிரி தான் இவ்வளோ வேலைப்பாட வருமாட்டேன்னு நான் நினைக்கல.
அதுதான் நானும் நினைக்கல. கடன் ட்ரெஸ்ஸு காத்தாங்கிறாக்கு.
ஏன் சொல்கிறேன் சொல்லுவா, இப்படி நான் வந்திருக்க மாட்டேன்.
உண்மைதான், நானே வேணான்னு சொன்னேன் நான்.
ஓகே, மற்ற எங்கே கொண்டா என்னத்தில் கட்டுறது?
இதில் ஏனண்டா மற்ற சீலை வந்து தலை அண்டும், இது வந்து தலை வந்து சாஃப்டான சொன்னேன்.
என்ன கட்டுறதை பார்த்தீங்களா? சொப்டான ஒரு துணி உண்டு.
ஏனண்டா சீலையண்டா வந்து தலையை அண்டு வேண்டா வெறும் தரையிலான்னு போடணுமாம், வெறும் தலைவாணி போடாமல் இப்போதைக்கு.
இது என்னண்டி கட்டுற
என்னன்ற எனக்கும் தெரியாது.
எனக்கு தெரியலையே.
அப்படி இப்படி கட்டிட்டு விரிக்க சரியாகும் என்ன?
அப்படித்தான் பெருமாண்ட நினைக்கிறேன். பாப்போம்
நல்லா இறுக்கமாக கட்டணும் போசா. தலை வந்து உருண்டையாக வராக்கு தானே இப்போ இணைக்க போடப்படுது.
என்னத்துக்கு
தலை வந்து உருண்டையாக வராக்கு வெறும் இணைக்க போடணுமா.
இப்போ
11க்கு போடுறது கொஞ்சம் நாள் செண்டு 8க்கு.
சதுரமாக கிடக்கு இப்போ.
இப்போ கொஞ்சம் நீளமாக கிடக்க மாட்டேன்.
ஆ சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லுங்கியில் தான் நாங்கள் லேனை கட்டினாங்க. இது பிறகு சரி வரையிலேன்னு போட்டு அம்மா வந்து பார்த்துட்டு இதை வந்து தந்துட்டு போயிட்டா.
சாஃப்டானது
ஏண்டா சொப்டாமல் இருக்கும், கொஞ்சம் நீளமாகவும் இருக்குமென்னு சொல்லி. துளியிலே ஆட வந்த வானத்து விண்ணிலக்கே.
சராக்கி போட்டு
இவ்வளோ தூரம் இப்படி ஒரு நான் இந்த ஏனை கட்டுறதை வந்து நான் நினச்சி நான் இது ஒரு வீடியோ எடுக்கிறது உண்டு. ஆனால் இதுக்குள்ள இவ்வளோ ஒரு இருக்குமென்றதை நான் நினைக்கல, என்ன முடியலை.
ரிசுக்கு இருக்குன்னு தெரியும். இன்னும் முடியலை, சைட் பக்கம் எல்லாம் முடிஞ்சு கட்டணும்.
என்ன சைட் பக்கம் எல்லாம் முடியணும். இனி முதல் முதலாக ஒரு தலகாணியை போட்டு நாங்கள் ஆட்டி காட்டுறோம் பாருங்கோ.
ஆசையை பற்றி தலைவணி விட்டாட்டு போடு.
வருமானம் ஆட்டக்கூடாது.
ஓய் பாருங்க.
வயிறு வலிக்கும் பிள்ளைக்கு.
So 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 so
so so
இந்த ஆட்டம் என்ன புள்ள சத்தியம் வந்துடும்.
ஓ நான் என்ன ஆடுறேனோ?
இப்படிதான் அப்படிதான் குலுக்கு குலு. ஆமா, அந்த ஆட்டம் வேணா கட்டிலுக்கெல்லாம் பிள்ளை கிடக்கும்.
இது உழவடிக்கிறது, நெல்லுக்கு உழவடிக்கிறது,
கண்ணோரங்கு.
இந்த
ஆ
நெல்லுக்கு உழவடிக்கிறது.
ஓகே, இப்படித்தான் ஆட்டுறக்கு இது மாதிரி செஞ்சு போட்டோம். அம்மா என்ன ஓகே செஞ்சு பார்த்து பார்க்கட்டு அம்மா.
ஆமா சரியோண்ணே. ஓமா
அம்மா சொன்னா சரி, என் கையில் பிள்ளைகளை பெற்று வளர்த்து பார்க்க தெரியும் தானே, இந்த பிள்ளைய வளர்க்குறக்கு எப்படின்னு சொல்லி.
ஓ ஓ
எஞ்சம்மா சரியோ? ஆ சரி,
ஏஞ்சுமா தூக்கி கிடத்தி பேருமா.
ரெண்டு சரி ஓகே. இதை நீ இப்போ உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு இதாகத்தான் செஞ்சுருக்கேன். நான் உயர்த்தவன் சொன்னாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது இதில்.
பக்கியா இருந்தா இடையில குறுக்கம் இது கொடுத்து கட்டலாம்.
இங்கே இங்கே விட்டா சரி உயர்ந்துரும்.
ஓ ஆ
அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் தந்திருக்குது. நீ மாடல் நினைஞ்ச இப்படி விட்டா உயர்ந்துடும்.
ம் கிட்ட கொண்டு வந்தா சரி பஞ்சு காட்டு அப்போ கிட்ட.
பதிக்கொண்டு பண்ணா இப்படி. ஓ காத்தோட்டமாகவும் இருக்கும் பிள்ளைக்கான. சரிதானே?
ம்
பிள்ளை வளர்ந்தோண்டு வரைக்க வந்து இப்படி படுத்தலாம். இஞ்ச
இந்த கதையாக பிள்ளைகள் போடும். தர வந்துடுமா?
இப்படி படுத்திடலாம் வளர்ந்தோண்டு வந்தோடனே. சரிதான்?
குறுக்க பாட்டுக்கு
குறுக்க நன்றா இப்படி வந்துடும். நல்லா தான் இருக்கும் பாருங்க, இப்படி வந்துடும்.
அந்த சைடுக்கு மேலே சுற்றி தந்துட்டு விட்டுட்டு ஓடிடுவேன். அப்புறம்
ஓகே, மற்றது வந்து ஆங்கால வந்து இதில் இருக்குங்க கம்பி அணு வந்து ரெண்டு ஆட்டி கொண்டிருக்க இப்போ இந்த கம்பியோட வந்து கீழே விழுந்து விடும்.
வந்துடும். மொளை
அப்போ அதனடியால் இதுக்கு மினி ஏதாச்சும் சுற்றி போட்டு கைத்தை கட்டி அந்த கல்லில் கட்டி விட வேணும்.
சுற்றி கட்டணும்.
என்ன?
ம்
ஓகே, எல்லாம் கட்டியாச்சு. இதை இப்போ முடிச்சிட்டு நான் கட்டுவோம்.
முடிச்சிட்டு. ஓ ஒரு பிடி கயிறு, ஒரு பிடி கயிறு இலவசம்.
ஏணையெல்லாம் கட்டி முடிஞ்சது. ஆனால் அந்த ஏணை ஒரு பைடு கயிறு இலவசம் இல்லை, கொண்டு கொடுப்போம் கடையில் திருப்பி வீட்டை உடுப்பு கொடி கட்டுறதுக்கு வேணும் தான் அதை கொண்டு.
ஓ அனியான் தான். ஆ அதுதான். ஓ
ஓகே, அப்படி இருக்க உண்மையாக எவ்வளோ ரிஸ்க்காக இருக்கும் நான் நினைச்சிருக்கேன்.
ஆமாம், நானும் நினைச்சேன், நான் டக்குன்ட்டு வந்தோன்னே செய்து முடிச்சிடலாமன்.
கம்பியை தூக்கி ஓட்டி போட்டு கைத்தை கட்டி போட்டு போகிறான்னு நினைச்சேன் நான்.
கடும் ரிசுக்கு வேறு யாரும் மண்டா செய்திருக்க மாட்டேன் நான் உண்மையாவே.
ஆனால் இப்படி வேற மட்டும் நினைக்கல.
நானே சொன்னால வேண்டாமன்ட்டுன்னு.
கொஞ்சம் மினக்கடை வேலையாக போயிட்டுது.
ஏன்டா கட்டுறப்பாக்க இதாக கிடந்தது மீனா.
சரியான மினக்கடை வேலையாக போயிட்டு. ஏன்டால் அது இந்த வேறு இடமும் இல்லை அவங்க ஏணை கட்டுறக்கன்றது.
ம்
ஏன்டா எல்லாம் லெவல் சீட் அடிச்சுக்கிறாங்க அவங்களோட வீட்டுக்கு. அப்போ தான் கம்பியெல்லாம் வெட்டி போட்டு திரும்ப இதுண்டிய மாதிரி விட்டு கிடக்குன்னு மினக்கட்டுட்டு கம்பியல் வெட்டி கட்டி கொண்டு வரக்கிற ஆயுதங்கள் இங்கே இல்லை. ஓகே தானே?
ஓகே ஓகே, நன்றி சொல்லக்கூடாது சவரத்துக்கு காரியம் நான் சொல்ல விரும்பல.
என்ன நன்றி சொல்லாது இல்லை.
பார்த்து.
சோடா ஜூஸ் எடுத்து களைச்சி வேர்த்தொழுவுதல் என்ன பழக்கம் அப்பா கூட அது குடிக்க வேணாம் எனக்கு.
ஆ ஃப்ரிட்ஜுக்குள்ளே மங்க யூஸ் இருக்கு எடுத்து.
ஓகே, அப்படி இருக்க நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டாக இருக்குது வீடியோ வந்து உண்மையாக. வேண்டாம் நான் எதிர்பார்க்கல.
ம்
ஒவ்வொன்றும் செய்ய செய்ய வந்து அந்த சின்ன வயசுல இருந்து ஒவ்வொன்றையும் கூட இருந்து சௌரங்களுக்கு செஞ்சு கொடுத்தது மாதிரி ஒரு இது அது இப்பயும் வந்து இருக்கின்றேக்க அது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம்
என்ன சௌரத்தின் பிள்ளைகளுக்கு செய்கிறது அது மென் இனி இல்லான்ற ஒரு சந்தோஷமாக இருக்குது.
உண்மைதான்.
ஓகே, அப்படி இருக்க இனி இல்லையான்ற ஒரு ஹாப்பி. ஏன்னா ஏன்டா அணுவுக்கு தான் அந்த வேதனைகள் தெரியும்.
ஓ கண்டிப்பா.
ஏன்டா பிள்ளைன்ற தலை வந்து உருண்டை இல்லாமல் போயிடும்.
ஓ 11க்கே தலை வந்துச்சு தலையன்று பிள்ளைய கொண்டு வந்து ஏனைக்க வரும் ஏனைக்க போடணுமா.
உருண்டை என்னண்டு
நான் இன்னும் போடல, நாள் சென்றுட்டல்லோ, இனி போட உருண்டையா வந்துடும்.
ஓ பிள்ளைன்ற தலை உருண்டையெல்லாம் வந்த அப்புறம் தான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுவாங்க.
ஓ
ஓகேண்ணே, என்றால் அது எல்லாமே வந்து ஒரு வளமை தானே, எல்லாம் ஒரு நாணம் மாதிரி. என்ன நாணம் மாதிரி.
உண்மைதானோ.
அப்படி இருக்க எல்லாருமே வந்து இந்த சம்பாரி இதைத்தான் வந்து
சம்பிரதாயம் சம்பிரதாயம். ம்
சம்பிரதாயத்தை வந்து கடைப்பிடிக்கிறது. அப்படி இருக்க அணுவும் வந்து அதே மாதிரி என் அம்மா வந்து பழைய காலத்து இதுதான் இதுகளெல்லாம்.
எங்க அம்மாக்கள் இருக்கிறேன் தானே பழைய காலத்தோ.
இப்போ வந்து ஏனைக்கு பதிலாக தொட்டிலில் தான் போடுறாங்க.
சில தொட்டில் போடுறவின சில பேர். ஓ தொட்டிலுக்கா போடுறது
இந்த தொட்டிலில் வந்து 31 கல்யாணம் போடுறேன் என்று சொல்கிறது என்ன?
அப்படியே. ஆ இல்லை, இப்போ வந்து அந்த ரெடிமேட் ஊஞ்சால் மாதிரி எல்லாம் வருது இல்லை பிள்ளைகளுக்கெல்லாம்.
ஓ 30. ஓ இப்போ எல்லாமே காலம் மாறிட்டு தானே.
ஓ எல்லாம் இப்போ இதுகளெல்லாம் வருது.
முந்தைய ஒரு காலத்தில் தான் தொட்டிலில் போட்டு தான், சாரி ஏனையில் கட்டி போட்டு தான் பிள்ளைகளை தொட்டிலில் போட்டோம் 32 பிறகு.
ஓ
இப்போ ரெடிமேட்டாக வாரபடியாக தொட்டிலில் போடலாம்.
இப்போ ரெடிமேட்டாக வாரடியா தொட்டிலில் போடலாம்.
அப்புறம் அதுக்கு பிறகு தான் 31 தொட்டிலில் போடுறோம். ஏன்டா தொட்டில் விழான்னு சொல்லி விழாவே இருக்குது இந்த பிள்ளைகள்ன்ற இதில்.
ம் உண்மைதான். மற்ற இப்படி ஏனை கட்டுறதெல்லாம் குறைவு.
இப்போ ம் இப்போ எங்களுக்கு அம்மாக்கள் இருக்கிறடையா சொல்லி தெரியும்.
இப்போ காலம் மாறி போயிட்டுது. ரெடிமேட் வந்தபடியால் அந்த எல்லா காலத்துலையும் என்ன இப்போ எல்லாரும் தெரியும். பழகிட்டு பழகிட்டு எல்லானே என்ன ரெண்டு பிள்ளையிலே இவ்வளோ தூரம் பழகிட்டீங்க.
அதை இனி நாங்கள் பழகிட்டோம். ம் அதுதான்
ஓகே, சந்தோஷம். அப்போ நான் போகிறேன். வேறு என்ன, இதோட அந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம்.
சந்தோஷம் சந்தோஷம் கண்டிப்பாக. நன்றி.
இந்த கண்டிப்பாக கூப்பிடும்.
வரேன், நான் தேவைன்னா கூப்பிடுறேன்.
அம்மா சொல்லி விட்டுருவோம் உனக்கு நாளை மீன் வேன்ற சொல்லி மீன் கடை கொண்டு வரேன்.
அடையா மீனா.
பிரிட்ஜில் அன்றைய கடலில் பிடிச்ச மீன் கடை தானே, அது பிரிட்ஜில் வச்சுக்கிறேன், கொண்டு வரேன்.
ஆ ஆ
ஓகே, இதோட அந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். என்ன இந்த வீடியோ கருத்துக்கள் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே,
நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம்.
இன்னும் பாய்.
பாய்.